இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனிகளையே கொடுக்கும். போலி இறைவாக்கினர்களை குறித்து எச்சரிக்கையாக இருங்கள் என்று ஆண்டவர் இந்த நாளில் நாம் ஒவ்வொருவரையும் பார்த்து எச்சரிக்கின்றார். ஜூலியஸ் நெய்ரரே என்பவர் இவ்வாறாக கூறுகிறார். ஐரோப்பிய நாட்டிலிருந்து ஆப்பிரிக்க நாட்டிற்கு சென்றார்கள். அப்போது ஆப்பிரிக்க நாட்டினிடம் நிலம் இருந்தது, ஐரோப்பிய நாட்டினரிடம் விவிலியம் இருந்தது. இதோ எங்களை கண்களை மூடி ஜெபியுங்கள் என்று சொன்னார்கள். கண் திறந்து பார்த்தபோது விவிலியம் எங்கள் கையிலும் நிலம் ஐரோப்பியருடைய கையிலும் சிக்கிக் கொண்டது. பிரியமான சகோதர சகோதரே, மதத்தின் பெயரால், இறைவனின் பெயரால் மக்களை பிரித்தாளும் தன்மை கொண்டவர்களாக இருக்கக்கூடாது என்பதே இந்த நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அவர் எந்த மத போதகராக இருந்தாலும் அவரிடம் எச்சரிக்கையாக இருங்கள் என்று மீண்டும் மீண்டுமாய் வலியுறுத்துகிறார். போலி இறைவாக்கினர்கள். இவ்வாறாக ஒரு போதகர் கூறினாராம், ஆண்டவர் என்னோடு பேசினார், இந்த பகுதியில ஒரு பெரிய கல்லூரி கட்ட வேண்டும், அந்த கல்லூரி கட்டுவதற்கு இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய அத்தனை பேரும் பணம் கொடுப்பார்கள் என்று அறிவித்தாராம். இன்னொரு இடத்தில் இன்னொரு போதகர் கூறினாராம், நேற்று இரவு கடவுள் கனவில் தோன்றி என்னிடம் சொன்னார், ஆலயத்துக்கு வரக்கூடிய ஒரு ரட்சிக்கப்பட்டவர் உமக்கு ஐபோன் வாங்கி தருவார் என்று கூறினார் என்று கூறினாராம். பிரியமான சகோதர சகோதரி, இதுதான் இன்றைய காலகட்டத்தில் இறைவனுடைய வார்த்தையை வைத்து அல்லது ரட்சிப்பு உண்டு, முழுக்கு ஞானஸ்தானம் உண்டு, இங்குதான் விடுதலை உண்டு, இங்குதான் மீட்பு உண்டு, இங்குதான் இதோ நேரடியாக கடவுளை காண முடியும் என்று இவ்வாறாக கடவுளை சொல்லி பிழைப்பு நடத்தக்கூடிய ஒரு மாபெரும் கூட்டம் நம்மை விட்டு பிரிந்து போன எத்தனையோ இண்டிபெண்டன்ட் சர்ச்சஸ்ங்கிறோம், பிரிந்து போன சபையாரை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, பெரும்பாலும் இந்த சபை எப்படி நடத்தப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், தசம பாகம். அந்த தசம பாகம் என்றால் என்ன? 10இல் ஒரு பங்கை ஆலயத்திற்கு காணிக்கையாக கொடுப்பது. அந்த 10இல் ஒரு பங்கு, அது பொருளாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், எதுவாக இருப்பினும் நம்முடைய உழைப்பிலிருந்து வரக்கூடியதை 10இல் ஒரு பங்கை கொடுக்க வேண்டும். ஒரு பாஸ்டர் என்னிடம் கூறினார், ஃபாதர், என்கிட்ட 50 குடும்பம் இருக்காங்க, 50 குடும்பம் ரட்சிக்கப்பட்ட குடும்பமா இருந்துச்சுன்னா போதும். ஏனென்றால் 50 குடும்பத்திலும் 2 பேர் சம்பாதிக்கிறார்கள். குறைந்தபட்சம் மாதத்திற்கு 10,000 10,000 ரூபாய் என்றால் 2 நபர்கள் மாதத்துக்கு 20,000 ரூபாய் சம்பாதிக்கிறார்கள். தசம பாகம் என்பது அந்த 20,000த்தில் 2,000 ரூபாய் ஆலயத்திற்கு கொடுத்தால் போதும். என்னிடம் 50 குடும்பங்கள் இருந்தால் போதும், 1,00,000 ரூபாய் சர்வ சாதாரணமாக தசமபாகம் என்ற முறையில எனக்கு கிடைத்துவிடும். இது போதும். இன்னும் மற்ற காணிக்கை, மற்ற ஸ்பெஷல் காணிக்கை, இன்னும் என்னென்னமோ அவர் பேசினார். பிரியமான சகோதர சகோதரிகளே, நிறைய இடங்களில் இந்த தசம பாகம் நம்ம சர்ச்சுக்கு வர்ற வரையில, ஆர்சி சர்ச்சுக்கு வர்ற வரையில ஒரு சில நபர்கள் காணிக்கை போடுவதில்லை. அப்படியே காணிக்கை இட்டாலும் செல்லாத நோட்டை போடுறது, அல்லது ஆகாத போகாத அந்த நோட்டை காணிக்கை கொடுப்பது, அல்லது 10 ரூபா அல்லது 20 ரூபாய்க்கு மேல தாண்டுவதில்லை. ஆனால் இதே நபர்கள் பிரிந்து போன சபையாருடைய சபைக்கு போகின்ற போது அங்கு தங்களுடைய சம்பளத்தினுடைய ஒரு பகுதியை, 10இல் ஒரு பகுதியை அங்கு காணிக்கையாக கொடுக்கின்றார்கள். எப்படி இந்த மனம் வருகின்றது? இங்கு 10 ரூபா 20 ரூபா போட மனமில்லாத ஒரு நபர் பிற சபைக்கு சென்று தசம பாவம் 2000 ரூபா 3000 ரூபா, ஏன் ஒரு சில நபர்கள் 5000 வரையில கூட தசம பாகம் கொடுக்கக்கூடிய நபர்களும் நம் மத்தியில் இருக்கத்தான் செய்கிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆகையால் இந்த போலி இறைவாக்கினர்களை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாக இருங்கள்.
அவர்களுடைய செயலில் இருந்து, அவருடைய பேச்சிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். கெட்ட மரம் கெட்ட கனிதான் கொடுக்கும், நல்ல மரம் நல்ல கனிகளைத்தான் கொடுக்கும். நாம் நல்ல இறைவாக்கினர்களை தேர்வு செய்ய அல்லது நல்ல இறைவாக்கினர்கள் சொல்வதை கடைபிடித்து வாழ வேண்டும். நாமும் நல்லவர்களாக வாழ வேண்டும். நாம் நல்லவர்களாக இருந்தால் மட்டுமே நம்மிடம் இருந்து வரக்கூடிய வார்த்தைகள், செயல்கள் எல்லாம் நற்கனியாக இருக்கும் என்றால் அது மிகையாகாது. அவங்க தான் நான் என்ன லெட்ரு போட்டாலும் பணம் அனுப்பினாலும் உடனே ரெஸ்பாண்ட் பண்றாங்க, உடனே உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஐயோ, உங்களுடைய குடும்பத்திற்காக நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம், இந்த ஆராதனையில பங்கேறுங்கள், இந்த ஆராதனையில உங்களுக்கு விடுதலை உண்டு, இந்த ஆராதனை உங்களுக்கு மீட்பு கிடைக்கப் போகிறது என்றெல்லாம் அவர்கள்தான் உடனடியாக எங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறார்கள். மற்றவர்களெல்லாம் எங்களை கண்டுகொள்வதில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, அதற்காக என்னுடைய தாயை விட்டு விட்டு பக்கத்து வீட்டு தாயை, அவங்க தான் கவனிப்பு அதிகமா இருக்கு, என் மேல் அக்கறை காட்டுறாங்க, அவங்க தான் என்னை நல்லவர்கள் என்று சொல்கிறார்கள், பாராட்டுகிறார்கள், புகழ்கிறார்கள் என்பதற்காக என்னுடைய தாயை நான் ஓரம் கட்ட முடியுமா? என்னுடைய தாயை நான் தாயில்லை என்று சொல்ல முடியுமா? இப்படித்தான் பிரியமான சகோதர சகோதரிகளே, கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் ஒருபோதும் இந்த போலி இறைவாக்கினர்களை பக்கம் செல்லாமல் இறை ஆசிரியை பெற்று வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, போலி இறைவாக்கினர்கள் எங்கள் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆண்டாண்டு காலமாக இல்லாது பொல்லாதை சொல்லி தங்களுடைய பிழைப்புக்காக, தங்களுடைய வருவாய்க்காக, தங்களுடைய குடும்பத்திற்காக ஏதோ சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் தொன்று தொட்டு இருக்கத்தான் செய்கிறார்கள். எச்சரிக்கையாக இருக்கும்படியாக நாங்கள் எல்லாம் நல்ல கனி கொடுக்கக்கூடிய மரத்திலிருந்து வந்த நல்ல கத்தோலிக்க பாரம்பரியத்தில் வந்த கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் நாங்கள் ஒருபோதும் உம்மை விட்டு, அதுவும் இந்த உண்மையான கத்தோலிக்க திருச்சபையை விட்டு நாங்கள் வெளியே செல்ல மாட்டோம், யாரிடமும் பேச மாட்டோம், எந்த ஜெப கூட்டத்துக்கும் ஆராதனைக்கு நாங்கள் போக மாட்டோம். ஏதோ அன்னை மரியாள் இல்லை அல்லது நற்கருணை ஆண்டவர் இல்லை என்றால் அது திருச்சபையே அல்ல. நாங்கள் உணர்ந்து பகுத்தறிவோடு வாழக்கூடிய வல்லமை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி, மதத்தை வைத்து எங்களை பிரிக்கக்கூடிய, மதத்தை வைத்து அல்லது உன்னுடைய பிரசனத்தை வைத்து எங்களை பிரித்தாலும் தன்மை கொண்ட அத்தனை பேர்கிட்டையும் நாங்கள் எச்சரிக்கையாக இருக்க கிருபை தரும்படி, இதோ இந்த நாளில் தொடங்கக்கூடிய எல்லா காரியங்களையும் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.